தீரர் மாயாண்டி சேர்வை அவர் இந்த மாதிரி Madurai மீனாட்சி அம்மன் கோயிலில் கொடி ஏற்றிடக்கூடாது கோபுரத்தில் அப்படிங்கிறதுக்காக அந்த கோபுரத்துக்கு போகக்கூடிய அனைத்து வாயில்களையும் வெள்ளைக்காரங்க மறிக்கிறாங்க. மாயாண்டி சேர்வை எங்கே இருக்காருன்னு அவரை தேடக்கூடிய பணியும் ஒரு பக்கம் போகுது. ஒருவேளை இதெல்லாம் மீறி மாயாண்டி சேர்வை அந்த கொடியை ஏற்றிட்டாருன்னா அது ஆங்கில அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய அவமானம், இந்தியா முழுக்க அது எதிரொலிக்கும். இதை தவிர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரை தேடக்கூடிய முயற்சியில் இறங்கினாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, அப்படி ஒரு பத்து நாள் போகுது. அவரை பற்றி எந்த செய்தியும் கிடைக்கல. அவர் எங்கே போனார்னு யாருக்குமே தெரியல. மக்கள் எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்க, மாயாண்டி சேர்வைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, அவரால் அதை சொன்ன நேரத்தில் ஏற்ற முடியுமான்னு தெரியலை அப்படின்னாங்க. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு மார்ச் மூணு சொன்ன மாதிரி அங்கே ஒரு தேசிய கொடி ஏறுது. பாரத மாதா கி ஜெய் அப்படிங்கிற முழக்கம் வந்து வருது. ஆங்கிலேயர்கள் திகைச்சு போயிடுறாங்க. எப்படி இதை பண்ணார், அவர் எங்கே இருந்தார், எப்படி அந்த ஊருக்குள்ளே வந்தார், எப்படி அந்த கோயிலுக்குள்ளே வந்தார், எப்படி கோபுரத்தில் ஏறி கொடியை ஏற்றினார்? அதாவதுங்க, பத்து நாளைக்கு முன்னாடியே அவர் அந்த கோபுரத்தில் ஏறியிருக்கார், யாருக்குமே தெரியல. அது மட்டும் இல்லாமல் பத்து நாளுக்கு தேவையான உணவு, குடிநீர், சில நிலக்கடலைகளையும் கொண்டுட்டு அந்த கோபுரத்துக்குள்ளேயே ஒளிந்திருக்கிறார்.